தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
எதிர்காலத்தில் எந்தவொரு சூழலையும் எதிர்கொள்ள மனரீதியாக தயாராக இருக்க வேண்டும் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh தெரிவித்துள்ளார். உத்தரகாண்டின் முசோரியில் இயங்கி வரும் லால் பகதூர் சாஸ்திரி நிர்வாக பயிற்சி மையத்தில் நடந்த நிகழ்ச்சியில் Rajnath Singh கலந்து கொண்டார். அப்போது இந்தியாவை ஒரு வளர்ந்த நாடாக மாற்ற சமூகத்தின் ஒவ்வொரு பிரிவினரும் வளர்ச்சி பயணத்தில் பங்களிப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று கூறினார். நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிக்க பெண்கள் தயாராக இருப்பதாக கூறிய அவர், வாய்ப்பு வழங்கினால் அவர்களால் செய்ய முடியாதது ஒன்றும் இல்லை என தெரிவித்தார். பின்னர் Operation Sindoor நடவடிக்கையின் போது பாகிஸ்தானை மையமாக கொண்ட பயங்கரவாத முகாம்களை இந்திய படைகள் துவம்சம் செய்ததை குறிப்பிட்ட அவர், எல்லையில் அமைதியை நிலைநாட்ட பாகிஸ்தான் ஒரு முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை என்றும், எதிர்காலத்தில் எந்தவொரு சூழ்நிலையையும் எதிர்கொள்ள மனரீதியாக தயாராக இருக்க வேண்டும் எனவும் பேசியுள்ளார். சமூக ஊடகங்களை வாழ்வில் ஆக்கப்பூர்வமான மாற்றத்தை கொண்டு வருவதற்காக பயன்படுத்த வேண்டும் என்றும், தேவையற்ற செயல்களுக்காகவும் ரீல்ஸ் போடுவதற்காகவும் மட்டுமே அதை பயன்படுத்தக்கூடாது என்று Rajnath Singh அறிவுறுத்தினார்.